நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க பண்ண தப்பு எதுவுமே வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவனுக்கு ஆறு லட்சம் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு, ஆறு லட்சம் கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இந்த விஷயம் யாருக்கான தெரிஞ்சு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னே சொல்லிட்டு தெரியாது, உன்னை கொன்று போட்டு போகிறதுக்கு நான் யோசிக்க மாட்டேன். எப்படி மல்லியை பக்கம் தீர்த்து காட்டுறதுக்கு உன்னை ரெடி பண்ணணும், அந்த மாதிரி உன்னை தீர்த்து காட்டுறதுக்கு ஒருத்தர் ரெடி பண்ணுறதா இருக்கும், பார்த்துக்கோ. இதுக்கு மேலே அந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது, காசை வாங்கினோம்ல வேலையை முடிச்சோம்ல, கண் காணாத தூரத்துக்கு எங்கேனா போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. உடனே ஓகே மேடம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு பக்காவாக வச்சுன்னு இருக்கோம், ஆளை முடிச்சுட்டு எங்கள் பாட்டு நாங்கள் கிளம்பினே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஷாக்கிங்காக இருக்குது ஒரு பக்கம், ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது. இந்த பதட்டத்தோட என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விறுவிறுப்பான தொடராக தான் நம்ம மல்லி தொடர் போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ரவுடியை நம்ம மல்லியை பார்த்துடுறாங்க, மல்லி ரவுடியை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒன் பை ஒன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா என்னடா எதனா ஒன்று பண்ணுங்கடான்ற மாதிரி ஆக்ஷன் பண்றாங்க. அவனும் கையில் அப்படியே சும்மா எடுத்து காட்டின, டே வந்துட்டாடா போட்டலாமான்னு சொல்லிட்டு மல்லியை பார்த்து சிரிக்கிறாங்க. மல்லிக்கு ஒரு பக்கம் பயம் வந்துடுது, ஐயோ என்னடா இவன் கையில் வச்சுன்னு இருக்கானே ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே எதனா பார்க்கறானா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பின்னாடி எல்லா பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. ஆளுங்க யாருமே இல்லை, நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதியை பார்த்து கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம மல்லி ஒரு பக்கம் பதட்டத்திலே நின்று இருக்காங்க. அந்த சமயத்துல அங்க ஒரு நபர் நடந்து வர்றாரு, வயசானவர் கூட வச்சுக்கலாம், அவர் வந்து நடந்து வர்றாரு. என்னம்மா இங்க நின்றுட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாத்தா முன்னாடி ரெண்டு ரவுடி பசங்க வந்து நின்று என்னவே பார்த்துன்னு இருக்காங்க, என்னன்னு சொல்லிட்டு தெரியல, பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் பயப்படுவாங்களாமா, தைரியமா முன்னேறி போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சரி வா நான் கூட்டின்னு போறேன்னு சொல்லிட்டு தாத்தா கையை பிடிச்சிடாரு. டே நான் பிடிச்சிட்டடா வாடா டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சவுண்ட் விடுறாரு. அடாப்பாவே, நீயும் அவன் கூட்டணியில் ஒருத்தனா, இந்த விஷயம் இவ்வளவு நேரம் எனக்கு தெரியாம போச்சு, அப்பு சரியான ஆப்பாகி போச்சு. நாம நம்ம உண்டு நம்ம பொழப்பு உண்டு இருந்தா நமக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி அவன் திடீர்னு இந்த மாதிரி ஒரு பிட்டை போடுவான்னு யாருக்கு தெரியும். ஐயோ இப்போ என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு, ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே நீ தான் போய் என்ன காப்பாற்றணும், எனக்குன்னு ஒரு வெளிச்சத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கடவுளை வேணும்னு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்துல அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் பதட்டமான ஒரு சூழலாக தான் போயின்னு இருக்குங்க. சரி எப்படினாலும் நடக்கட்டும், எல்லாமே அந்த கடவுள் இருக்கிற வரையும் நமக்கு எந்த பிரச்சனை இல்லை, கடவுளோட அருளால எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு சொல்லிட்டு கடவுளை ஒரு பக்கம் வேண்டின்னு மல்லி இருந்துன்னு ஏதோ நடக்குமா நடக்குமான்னு வேணு வேணுன்னு இருக்காங்க. அட்ரா மூஞ்சிலன்னு சொல்லிட்டு இப்படி இதுன்றாங்க. உடனே திடீர்னு அவன் கையை யாரோ பிடிக்கிறாங்க. யாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய், மறுபக்கம் அரவிந்த் அந்தான பக்கம் ரவுடியை பிடிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் பிடிச்சி சும்மா அடி அடின்னு அடிக்கிறானுங்க. அவனுங்க இருந்து அந்த ஆசிட் கீழே வந்து அப்படியே பொசுங்கிறது த அப்படியே தார் ரோட்லேயே. உடனே அவனுக்கு நூக்கி தள்ளிட்டு ஒரு பக்கம் ஓடுறானுங்க. இவனுக்கு பிடிக்க பார்க்கறானு முடியல. விஜயே நம்ம அரவிந்தா திடீர்னு வந்து யார் மல்லி எது எதுக்காக உன் மேலே ஆசிட் அடிக்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கே தெரியல விஜய், திடீர்னு வந்தாங்க, நின்று பார்த்தே இருந்தாங்க. தாத்தா ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து அந்த தாத்தாவும் என் கையை பிடிச்சினாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே சொல்லிட்டு தெரியல, பயமாயிருச்சு. அந்த சமயத்துல தான் நல்ல வேளை கடவுள் அனுப்பிச்சு வச்ச மாதிரி நீங்கள் வந்தீங்க, நீங்கள் வராமல் இருந்தால் என்ன நடந்திருக்குன்னே சொல்ல முடியாது அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அகோரமாக நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத மல்லி, நடந்தது எல்லாமே நல்லதுக்கு தான், நான் இருக்கல, நான் இருக்கிற வரையும் உனக்கு கெட்டதே நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆறுதலாகவும் ஒரு பக்கம் பண்ண அழகாகவும் பேசின்னு இருக்காரு. அவர் பேசுறது எல்லாமே நல்லா தான் இருக்கு, க்யூட்டாகவும் இருக்கு. இருந்தாலும் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் தான் இதை பண்ணதுன்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இதை சொல்லவும் முடியாது. இப்போ சொன்னால் இவர் வந்து அதுவே ஒரு பக்கம் கோபமாக எடுத்து வர, அதுலேருந்து ஒரு பக்கம் நம்ம மேலே ஆவேசப்படுவார். அதனால சொல்லவும் முடியாது. இப்போ என்னதான் பண்ணுறது, எதுக்கும் ஒரு ஆப்ஷனே இல்லாமல் இருக்கு. கடவுளே எனக்கு மட்டும் ஏன் அந்த சோதனை, ஏன் அந்த வேதனைன்னு சொல்லிட்டு கடவுளை ஒரு பக்கம் திட்டின்னு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, எப்படியெல்லாம் சமாளிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலையே. எல்லாமே அந்த கடவுளோட திருவிளையாடலாக இருக்கே. அந்த திருவிளையாடலில் மாட்டின்னு நாம ஒரு பக்கம் பாடா பட்டுன்னு இருப்போம். நல்லவங்களுக்கு கஷ்டம் வரும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம். கஷ்டமே நல்லவங்களுக்கு வந்து இருந்தா என்னைக்குடா நல்லது வரும் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதை இவங்கள மாதிரி கேடு கெட்டவங்களுக்கு நல்லதே நடந்துட்டு இருக்கு. அவங்க என்ன பண்ணாலும் சரி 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 சரின்னு சொல்லிட்டு நடந்துன்னு இருக்கு. ஆனா நம்ம என்னதான் பண்ணாலும் எல்லாமே தப்பாக தான் போய் முடியுது. கடவுளே இதுக்கு ஒரு எண்டே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டு காடே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் ஒரு பக்கம் ப்ரே பண்ணிருக்காங்க. நல்லது நடக்குமா நடக்காதா, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒரு பரபரப்பான தொடராக தான் நம்ம மல்லி தொடர் போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னும் எதான புதுசாக ட்விஸ்ட் தராங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே, வீட்டுக்கு வந்ததும் ஏ மல்லி நல்லபடியாக வந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தை விட்டுறாங்க. உடனே ஏன் எனக்கு என்ன ஆகிக்குன்னு நினைச்சிங்க, என்னக்கா நீங்களே அவளுக்கு இப்போ ஆசிட் அடிக்கிறதா அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை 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 ஃப்ளோவில் நார்மலாக கேட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிறைய நியூஸ் பார்க்குற போது ரொம்பவே தப்பு தப்பாக இருக்கு, எவ்வளோ தனியாக போகக்கூடாதுன்னு நான் சொல்லலாம்னு இருந்தேன், எப்படி அவளே வந்துட்டான்னு சொல்லிட்டு. அக்கா வர்ற வழியில மல்லி மேலே யாரோ ஆசிட் அடிக்க பார்த்தாங்க, நல்ல வேளை நான் போனேன், நான் மட்டும் போகாம இருந்தால் என்ன நடந்திருக்குன்னே தெரியாது, நம்ம எதிர்பார்க்காத மாதிரி மல்லியோட முகம் ஆகிட்டு இருக்கும், அதுக்கப்புறம் வழியில துடிச்சிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டேய் நான் எதிர்பார்த்ததே அதான்டா, நீ தான் போய் அதை தடுத்ததா, ச்சே அந்த ரவுடியில நம்பி ஒரு யூஸும் இல்லை, இனிமேல் நாமளே தான் ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும். டேய் நான் சொன்னது யோசிச்சே இல்லையா அக்கா, அதை விடுக்கா, மல்லிக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு நான் சொல்லிருக்கேன், கேர்லெஸ்ஸாக அதை பற்றி சப்பையாக பேசினிருக்கேன், அதெல்லாம் இப்போ முக்கியமே இல்லை, நம்மளுக்கு அதை பற்றி கான்செப்டே தேவையில்ல, நம்ம இதை பற்றி பேசணுமோ அதை பற்றி பேசலாம். மல்லிக்கு எதனா ஒன்று நடந்திருந்தா என்ன பண்ணி பண்ணானு எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சுக்கா, எனக்கு அப்படியே பதட்டத்தில் கையும் ஓடல காலும் ஓடல அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. ஏன் பிரிஞ்சு போகிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் ஒரு பக்கம் சிரிக்கிறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.